வெற்றியின் சின்னம் பானை, உழைக்கும் மக்களின் சின்னம் பானை. பானை பானை சின்னத்திலே வாக்களியுங்கள். பெரியவர்களே, தாய்மார்களே, உங்கள் வீட்டு பிள்ளை அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்துவிட்டார். உங்கள் திருமுகங்களை காண உங்கள் வீதிகளிலே வந்துவிட்டார்கள். பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்துவிட்டார். பானை பானை வெற்றியின் சின்னம் பானை, உழைக்கும் மக்களின் சின்னம் பானை, நம்பிக்கையின் சின்னம் பானை. பானை சின்னத்திலே வாக்களியுங்கள் பெரியவர்களே, தாய்மார்களே.
ஸ்டூல் ஸ்டூல் போடு, ஸ்டூல்.
ஆயிபுரம், குறியாமங்கலம் கிராமங்களை சார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் இங்கே களப்பணி ஆற்றிக் கொண்டிருக்கிற கலைஞர் தமிழொலி, செந்தமிழன், கருணாகரன், ஸ்டாலின், கு சி செல்வம், கிருஷ்ணகுமார், நக்கீரன், சதீஷ், தெய்வநாதன் ஆகிய தோழர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சுப்பிரமணியன் அவர்களே, ஊராட்சி மன்ற தலைவர் திருநாவுக்கரசு அவர்களே, இளவரசர் அவர்களே, வெங்கடேசன் அவர்களே, மற்றும் நம்மோடு வாக்கு சேகரித்து வந்து கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட கழக பொருளாளர் எம் ஆர் கே இந்த கிராமத்தை சார்ந்த வாக்காளர் பொதுமக்களே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் நாற்பதுக்கும் மேற்பட்ட ஊராட்சிகளை பானை சின்னத்திலே முத்திரையிட வேண்டும். போன முறை மூவாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் தான் வெற்றி பெற முடிந்தது. அந்த நிலை இப்போது இருக்கக்கூடாது. வாக்குகளை விலை பேச வருவார்கள், ஏய்க்க பார்ப்பார்கள், ஆசை காட்டி மயக்க பார்ப்பார்கள். அதற்கெல்லாம் இடம் கொடுக்க கூடாது. இது வழக்கமான தேர்தல் அல்ல. நம்முடைய வாழ்வுரிமைகளை பாதுகாப்பதற்கு நாம் நடத்துகிற ஒரு மக்கள் யுத்தம், தர்ம யுத்தம். ஆகவே இந்த யுத்தத்தில் மக்கள் வெற்றி பெற வேண்டுமானால் ராகுல் காந்தி அவர்களின் கரங்களையும் தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்களின் கரங்களையும் நாம் வலுப்படுத்த வேண்டும். தமிழ்நாட்டில் நாற்பதுக்கு நாற்பது நாம் வெற்றி பெற வேண்டும். அந்த வரிசையிலே சிதம்பரம் தொகுதியிலும் நாம் பல லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள். நமது சின்னம், நமது சின்னம், ஆயிபுர மக்களின் சின்னம், புரியாமங்கல மக்களின் சின்னம். நன்றி, நன்றி.
திரும்புங்க திரும்புங்க, வெளிச்சம் திரும்பணும்.